ஒரு நிமிஷம் கேளுங்க. என்னோட பசங்க கத்துறாங்க, ரொம்ப அடிக்க வராங்க அப்படின்ற கம்ப்ளைண்ட் இருக்கிற தாய் தந்தையாரை நீங்கள் அதே பேட்டர்ன், நீங்கள் பண்ணுற பேட்டர்ன் தான் அவங்களும் ஃபாலோ பண்ணுவாங்க. யோசிச்சு பாருங்களேன். நீங்கள் பொறுமையாக மெதுவாக சொல்கிறீங்க ஃபஸ்ட் டைம், அவங்க கேட்கல. அப்போது கத்துறீங்க, உயர்த்தி குயர குரலை உயர்த்தி பேசுகிறீங்க, அவங்க கேட்பாங்கன்னு நினச்சிக்கிட்டு. அதுவும் நடக்கலைன்னா அடிக்க செய்கிறீங்க இல்லையா? அதே பேட்டர்ன் தானே அங்கே குழந்தைங்க செய்வாங்க. நாம் என்ன செய்கிறோமோ அதை தான் அவங்க ஃபாலோ பண்ணுவாங்க. நீங்கள் சொல்கிறத அவங்க ஃபாலோ பண்ணுறாங்களோ இல்லையோ, நீங்கள் செய்கிறத அவங்க ஃபாலோ பண்ணுவாங்க. இப்போ இல்லாட்டினாலுமே பிற்காலத்தில் அதை செய்ய ஆரம்பிப்பாங்க. அதனால் பொறுமையாக சொல்லுங்கள். ரெண்டாவது, அவங்க ஏதாவது பேச வர்றப்ப, ஸ்கூலை பற்றி சொல்ல வரப்போ, இல்லாட்டி அவங்க டீச்சரை பற்றி சொல்ல வரப்போ, இல்லை பிரச்சனைகளில் ஏதாவது பேச வரப்ப, உங்கள் மொபைலே பார்த்துட்டு இருக்காமல் நான் ஃபோனில் இருக்கேன் அப்புறம் பேசுகிறேன்னு தள்ளி விடாமல் நகர்த்தி வச்சுட்டு அவங்களுக்கு டாப் ப்ரையாரிட்டி கொடுங்க. அவங்கள்ட்ட பேசுங்க. அவங்க பேசுகிறத பொறுமையாக கேளுங்க. அட்டன்டிவ் லிசனிங், பேஷண்ட் லிசனிங் அப்படிம்பாங்க. அதை நீங்கள் பண்ணிங்கன்னா தான் குழந்தைங்களும் அதை ஃபாலோ பண்ணுவாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you so much. Bye bye.